இது இலை. இந்த இலையில நம்ம அடிக்கும் போது மைஸ்ப்ரேயை கலந்து அடிச்சா என்ன நடக்குதுங்கிற மேஜிக் என்ன நான் காட்ட போறேன். நம்ம மைஸ்ப்ரேயை ஏன் பயன்படுத்தணும், மைஸ்ப்ரேயால நமக்கு என்ன லாபம்ங்கிறத நம்ம இங்க செய்முறையா உங்களுக்கு முன்னாடி செஞ்சு காட்ட போறேன். சரிங்களா? மைஸ்ப்ரேயை ஒரு டிராப் ஒரு டிராப் இந்த இலையில விடுறேன். இதுல இதுல ஒரு நீங்க அவர் தொட்டு ஒரு ஆ நிறைய அந்த அவர் அவர்கிட்ட ஆ அதுல அது ஒரு டிராப்பு my ஸ்ப்ரேயை விட்டுருக்கு, ஒரு டிராப்பு தண்ணி அதில் அது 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 மேலே விடுங்க, அது மேலே விடுங்க.
சார் அப்படியே ஊற்றுங்க சார், சும்மா ஊற்றுங்க சார்.
இல்லை இல்லை ஒரு ட்ராப் தான்.
ஒரு டிராப் விழுந்துச்சா?
ம் சார், பரவிட்டு இருக்கு ஃபுல்லாக.
ம் ம் ரெண்டு மூணு டிராப் விட்டீங்களோ?
இல்லை, தண்ணி தண்ணி தான் ஒரு
ஒரு ட்ராப் இது இங்கே ஊற்றிருச்சு, அங்கே ஒரு ட்ராப்.
ம் என்ன சார் நடக்குது?
பரவுது அப்படியே.
ஃபுல்லாக பரவும் சார்.
ம் ஒரு டிராப் தான் இலையில விட்டோம், ஒரு டிராப் தண்ணி விட்டோம், அந்த இலை ஃபுல்லாக அது பரவி போகுது. அப்போ நம்ம ஆயிரக்கணக்கில் நூ ஒரு குறைஞ்சது ஒரு பூச்சிக்கொல்லி மருந்து, ஒரு பூச்சி மருந்தா இருக்கட்டும், எதா அடித்தாலும் நமக்கு ஆயிரம் ரூபாய் ரெண்டாயிரம் ரூபாய்க்கு வாங்கி அடிக்கிறோம். ஆனால் காற்றுல என்ன செஞ்சிரு, அது உதிர்ந்துருது. அந்த செடிக்கு கரெக்டாக அது நூறு சதவீதம் போய் சென்றடையுதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இல்லை. ஆனால் மைஸ்ப்ரேயை கலந்து நம்ம அடிக்கும் போது என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஒரு டிராப் விட்டது அந்த இலை ஃபுல்லாக பரவிக்கிட்டே இருக்குது. அதை நம்ம கண்ணு முன்னாடி பார்க்கலாம். நீங்களுமே செஞ்சு பாருங்க. ஒரு இலையை எடுத்துக்கோங்க, ஒரு டிராப் வந்து மைஸ்ப்ரேயை விடுங்க, ஒரு டிராப் தண்ணியை விடுங்க, அந்த இலை ஃபுல்லாக அது அப்படியே பரவும். செல்களில் போய் ஒவ்வொரு இடத்துலையும் அது போய் சென்றடையுது. அப்போ நம்ம கொடுக்கக்கூடிய அது குரோமேஜிக்காக இருக்கட்டும், இல்லை அது வந்து ஓலிஃபா இருக்கட்டும், இல்லை வந்து மைவீரா இருக்கட்டும், எதாக இருந்தாலும் அது என்ன செய்யுது, அந்த தாவரத்தோட அத்தனை பாகங்களுக்கும் மேலே இலையிலிருந்து வேர் வரைக்கும் அது போய் சென்றடையுதுங்கிறது இது மூலம் நிரூபணமாகுது.